அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் polity free notes பற்றி பார்க்க போகிறோம். நாலே மாதத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தர்மா அகாடமியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், இந்த போர்ஷன் அடங்கிய ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த பிடிஎஃப் ஐம்பது பக்கங்கள் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஐம்பது பக்கங்கள் படித்தா போதும், இந்த மூணு போர்ஷனையும் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஸோ இந்த போர்ஷன்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, இந்த பிடிஎஃப்பில் என்னென்ன கொடுத்துருக்கோம், இதை எப்படி ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிடிஎஃப் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பை பற்றி நமக்கு ஆறாம் வகுப்பு புத்தகத்துலேயும் பத்தாம் வகுப்பு புத்தகத்துலேயும் பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்துலேயும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதை மூணையுமே நம்ம வந்து தொகுத்து தான் இந்த பிடிஎஃபை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்து நியூ புக்குன்னு போட்டு கொஷின் கொடுத்துருப்போம், அதுக்குண்டான ஆன்சர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதே ஃபார்மெட்டில் தான் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். அதாவது லைன் பை லைனாக ஃபுல்லாக, இதை தவிர நீங்கள் வேறு எதுவும் படிக்க தேவையில்லை, அந்த அளவுக்கு தரவாக இருக்குது. ஃபுல்லாக படிச்சிங்கனாலே இதுவே போதும். கிட்டத்தட்ட ஐம்பது பக்கங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதாவது இப்போ ஒன்லைனரில் கொடுத்துருப்போம், அடுத்தது புக் பேக் கொஷின்ஸ் இருக்கும்ல, அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டெஸ்ட்டுக்காக ஒரு கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருப்போம், அதையும் நம்ம கொடுத்துருப்போம், ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப்லாம் நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இது ஃப்ரீயாக கொடுக்குற ஒரு பிடிஎஃப், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் நம்ம தர்மா அகாடமியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணியிருக்கணும். அப்போ தான் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் வாங்க முடியும். ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ப்ரொசீஜர் வைஸாக ஒன்று சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டெப்பு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணியிருக்கணும். மூணாவது ஸ்டெப் என்னென்னா, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணதையும் லைக் பண்ணதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணதையும் லைக் பண்ணதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், nine six nine eight six four five one two six அப்படிங்கிறது என்னுடைய WhatsApp number, nine six nine eight six four five one two six. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃபை ஷேர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? லிங்க் ஃபார்மேட்லேயோ அல்லது பிடிஎஃபாவோ ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து படிங்க. ஜஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு ஃபோன்லேயே பார்த்து தள்ளாமல் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அது இது போல் தொடர்ந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், பிடிஎஃப்பும் ஃப்ரீ டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க மக்களே, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.